அன்பான மிதுனராசி நேயர்களுக்கு மாசி மாத ராசி பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் மங்களகரமான மாதமாக யோகத்தை கொடுக்கக்கூடிய சுப விசேஷ சுப நிகழ்வுகளுக்கென்று அற்புதமான ஒரு விரை செலவுகளை செய்து கொண்டிருக்கின்ற மாதமாக நடந்து கொண்டு இருந்தாலும் கூட அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக ராசிநாதன் திரிகோணத்திலிருந்து முயற்சி சாணத்தை முயற்சி சாணாதிபதி புதாதித்ய யோகத்திலிருந்து சனி பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் என்று மூன்று கிரக சேர்க்கையில் இருந்து உங்களுடைய சந்திர பகவான் அந்த இரண்டு குடையோர் முயற்சி சாணத்திலே நான்கு கிரக சேர்க்கை என்பது உங்கள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம், சகோதரர்களால் அன்பு ஆதரவு, எடுக்கின்ற வெற்றி, வீரச் செயல், வேகமும் சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாசி மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. மிதுன ராசி ஒரு காற்று ராசி, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பதினோராம் இடத்திலே விரையாதிபதி சென்று உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே ஒரு சிலர் வண்டி வாகனம் வீடு சொத்து சுகங்கள் புதுசாக வாங்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான பஞ்சமாதிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடன் சேர்ந்து கலத்திரக்காரன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று பதினோராம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை பெறுகின்ற மாதம் என்பது மாசி மாதமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது சுக்கிர பகவான் நூற்றி இருபது நாட்கள் உங்களுடைய பத்தாம் இடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினாலே பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நாலு பத்து தொடர்பு என்பது நாலுக்குறையவர் கேந்திர சாணங்களிலே முயற்சி சாணத்திலேயே முயற்சி சாணாதிபதின்னு சொல்லக்கூடியவரும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. திரிகோணத்திலே மிதுன ராசி நேயர்கள் எடுக்கின்ற காரியங்கள் நல்லதொரு மாற்றத்தையும் தொழில் வேலைகளிலே ஒரு உயர்வுகளையும் உபரி வருமானங்களையும் பெறுகின்ற ஒரு மாதமாகவும், சுகஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் பெறாதவர்களும் ஐந்து குடையவர் உச்சம் பெற்று உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்றது. தேவகுரு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்று குடையவரும் ஆறு குடையவரும் ருணருண சத்திரசானாதிபதி மூன்று கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய மிதுன ராசிக்கு நாலாம் இடத்திலே விழுகின்ற பொழுது வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே ஒரு சில மாற்றங்களையும் வாங்க வாங்காத நேர்கள் வாங்கக்கூடியதற்கும் விற்காத நேர்கள் விற்கின்றதற்கும் தாய்மார்களின் தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றத்தையும் தாய்மார்களால் நல்லதொரு உயர்வுகளை தாய்மார்களிடமிருந்து பெறக்கூடிய ஒரு மாற்றம், வீடு வாகன சொத்து சுகங்கள் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது மிதுனராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாசி மாதங்களிலே இருக்கின்றது. மாசி மாதங்களிலே திரிகோணத்திலேயே ராசிநாதன் பலம் பெற்று இருக்கின்றது மட்டுமல்லாதது ஒன்பதாம் இடத்ததிபதியும் புதன் சூரியன் முயற்சி சாணாதிபதி புதாதித்ய யோகத்திலே இருந்து உங்களுடைய முயற்சி சாணம் என்பது இந்த மாதத்தை பொறுத்தவரை வேலை தொழில்களிலே இருக்கிற சுபகாரிய சுப நிகழ்வுகள் அனைத்து சுபமோகம் முடிவுகளை எடுக்கின்ற சுப நிகழ்வுகளுக்கு அற்புதமான யோக பலன்களை மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாசி மாதங்களிலே கொடுக்கின்றது. சகோதரகாரகன் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றது என்பது கடன் கிடைக்காதவர்களுக்கு வம்பு வழக்குகளிலே சிக்கல் இருக்கின்றவர்களுக்கு ஒரு தீர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதம். காற்றாசியிலே இருந்து